2026 எல்லாரும் தயவு செஞ்சு இந்த 2026 மனசுல வச்சு ஒவ்வொரு நாளும் நீங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் நம்மளோட தமிழ்நாட்டோட எதிர்காலத்தை பத்தி தான் இருக்கணும். பெண்கள் நாங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்க கணவர்கள் ஒவ்வொருக்கிட்டையும், உங்களை நீங்க பார்க்குற ஒவ்வொருத்தர்கிட்டையும் சீரியலை பத்தி பேசியிருப்பீங்க. இனிமேல் இப்பதான் பார்த்தேன், ஒரு கர்ப்பிணி பெண் வந்து இங்க வந்திருந்தாங்க. அந்த குழந்தை இந்த தரைய படும்போது, தரையில அந்த பொண்ணோட அந்த குழந்தையோட கால் படும்போது தமிழகம் தலை சிறந்த மாநிலத்துல நான் கால் வச்சிருக்கேன் அப்படின்ற ஒரு கெத்தோட அந்த குழந்தை பிறக்கணும். அதுக்கு நம்ம எல்லாரும் பாடுபட்டு நம்ம எல்லாரும் ஒன்றிணைஞ்சு இந்த விரல் ஒரு விரல் புரட்சியை மட்டுமே மனசுல வச்சு செயல்படுவோம் அப்படின்ற ஒரு தாரக மந்திரத்தை எப்பயுமே நம்ம மனசுல வச்சுக்கோங்க. அடுத்தபடியாக நமது விருதுநகர் மாவட்ட விவசாய அணி இணைத் தலைவர் திரு வழிவிட்டான் அவர்களை பேச அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். கழகத் தலைவர், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களை வணங்கி, மாநில பொதுச் செயலாளர் அன்பு அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் அவர்களை வழிகாட்டுதலின்படியும், விருதுநகர் கிழக்கு மாவட்ட தலைவர் அன்பு அண்ணன் செல்வம் அவர்களின் தலைமையில் இங்கே நடக்கும் ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை தந்த நிர்வாகிகள் மற்றும் கிளை தலைவர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். எல்லாரும் பேசுனதான், எல்லாரும் பேசிட்டாங்க. அதைத்தான் நானும் சொல்ல போறேன். 2026 அதை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆலோசனை கூட்டம் தான் இது. இப்போ பூத் கமிட்டி போட சொல்லியிருக்காரு தலைவர், அது பூத் கமிட்டி போட்டு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்? எல்லாரும் சொல்லிட்டாங்க 2026 தலைவரை முதல்வராக்கணும், முதல்வராக்கணும். முதல்வராக்க நம்ம சட்டமன்றத்தை, நம்ம திருச்சுழி சட்டமன்றத்தை நம்ம மாத்தினாதான் அங்கே தலைவர் வந்து முதல்வர் ஆக முடியும். அப்படி இருக்கும்போது வந்து நம்ம திருச்சுழி சட்டமன்றத்தை எப்படி நம்ம தலைவர் வந்து யாரை கை காட்டுறாரோ அவங்களுக்கு நம்ம வாக்கை போட்டு இங்கே எம்எல்ஏவை ஆக்குனா தான் அங்கே முதல்வர் வந்து நம்ம தலைவர் சிஎம் ஆக முடியும். அதை மனசுல நினைச்சுக்கிட்டு நம்மெல்லாம் வந்து செயல்படணும். மேற்கொண்டு ஒவ்வொரு அந்த கிளை தலைவர்களுக்கெல்லாம் நான் ஒன்று சொல்லிக்கிற விரும்புகிறேன். ஒவ்வொரு கிளை தலைவர் தான் ஒரு சட்டமன்ற தொகுதியை வந்து மேம்படுத்துறதுக்கு எல்லாருமே பாடுபடுறோம். அப்படி கிளை தலைவர்கள் வந்து ஒவ்வொரு வீடு வீடா போய் ஒவ்வொரு வீட்லையும் நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட செயல்பாடுகள், கொள்கைகளை பத்தி நம்ம சொல்லி அவங்களுடைய மனப்பான்மையை வந்து நம்மெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எல்லாருக்கும் போனை போட்டுக்கிட்டு வந்துருங்க வந்துருங்கன்னு சொல்லி இவ்வளவு தூரம் வந்து எங்களுக்காக இந்த விழாவை வந்து சிறப்பிதழாக ஏற்படுத்தி கொடுத்த கிளை தலைவர்கள் மற்றும் கிளை நிர்வாகிகள், தொண்டர்கள் அனைவருக்கும் திருச்சுழி சட்டமன்ற தொகுதியின் சார்பாக நன்றி, நன்றி, நன்றி தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.